அனைவருக்கும் வணக்கம். பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து vaikunda ekathasi அன்று அதிகாலை ஐந்து மணிக்கு இதை செய்து பாருங்க. பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கும். உங்க இல்லத்தில் வந்து பணம் வரவும் அதிகரிக்கும். நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்கலாம். வைகுண்ட ஏகாதசி வந்து அதிகாலை தான் சொர்க்க வாசல் திறப்பாங்க. அதிகாலை நாலு மணிலேருந்து திறக்கிறதுக்கு நமக்கு வந்து ஆரம்பிச்சிடுவாங்க. நீங்கள் வந்து ஒரு ஐந்து மணிக்காவது, இப்போ யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல் திறப்பதற்காக கோவிலுக்கு போகிறதுக்கு நான் அமைப்பு இருக்குதோ அவங்கெல்லாம் போயிட்டு வழிபாடு செய்துட்டு வந்த பிறகு நீங்கள் செய்து கொள்ளலாம். அதிகாலை முடியாதவர்கள் காலை ஏழு மணிக்குள்ளே செய்ய வேண்டும். ஏன்னா ஆறு டு ஏழு சுக்கிர ஹோரை வேறு இருக்குது. அதனால் வந்து ரொம்ப நல்ல நேரம் தான். அந்த நேரத்தில் கூட நீங்கள் செய்யலாம். என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை காலை வந்து அதிகாலையே வந்து நெய் தீபம் ஏற்றி பெருமாளுக்கு வந்து துளசியால் அலங்காரம் செய்து நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். அடுத்து ரொம்ப முக்கியமான பரிகாரம். இதற்கு வந்து மஞ்சள் நிற துணி அல்லது சிவப்பு நிற துணி நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவு துளசி இலை வேண்டும். துளசி இலை வந்து அந்த சிவப்பு நிற துணியில் வச்சிடுங்க. அடுத்து பச்சை கற்பூர துண்டு எடுத்துக்கோங்க. அதையும் நீங்கள் வைக்க வேண்டும். இந்த இரண்டுமே பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு மிகவும் முக்கியம். அடுத்ததாக ஒரு ரூபாய் நாணயம், ஏழு நாணயம் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏழு நாணயம் எடுத்து அதில் வச்சிடுங்க. அடுத்து வெள்ளி மோதிரமோ அல்லது வெள்ளி சம்மந்தப்பட்டது, வெள்ளி நாணயம் இருந்தால் பரவாயில்ல, வெள்ளி சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருள் வந்து இந்த பரிகாரத்தில் வச்சிருங்க. இப்போ வந்து வெள்ளி சம்மந்தப்பட்டது என்கிட்ட இல்லையே அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. டைமண்ட் கல்கண்டு அப்படிங்கிறத சொல்லுவாங்க இல்லையா, அதை நீங்கள் வச்சிடுங்க. வெள்ளி வைப்பதான் மிக மிக சிறப்பானது. வெள்ளி இல்லாத பட்சத்தில் மட்டும் நீங்கள் வந்து டைமண்ட் கல்கண்டு வைங்க. இப்போ வெள்ளி அப்படிங்கிறனால கொலுசு வைக்கலாமான்னு கேட்டுறாதீங்க. கொலுசு வந்து வைக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து நம்ம கால் பாதத்தில் போடுறது, காலுக்கு நம்ம போடுறது. நம்ம கையில் போடுறதோ இல்லை நீங்கள் வெள்ளி செயின் வச்சுருந்தா கூட பரவாயில்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளி நாணயம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்திட்ட இருக்கும். அந்த மாதிரி வெள்ளி சம்மந்தப்பட்டது வந்து தான் நம்ம பயன்படுத்தணும். இல்லைன்னா நீங்கள் கல்கண்டு மட்டும் வச்சுக்கோங்க போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் துண்டு ஒன்று வைங்க. இப்போ மஞ்சள் பார்த்தீங்கன்னா ஒன்று விரலி மஞ்சள் துண்டாக வைக்கணும், அல்லது நீங்கள் குண்டு மஞ்சள் துண்டு வைக்கலாம். அப்படி ரெண்டுமே இல்லாத பட்ச ரெண்டுமே இல்லாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் வந்து துளசி இலையில போட்டுருங்க. அது வச்ச பிறகு மொத்தமாக வந்து ஒரு மூட்டை போல் கெட்டுங்க. கெட்டிட்டு பெருமாள் பாதத்தில் வச்சிருங்க. அந்த நெய் தீபம் எரியும் பார்த்தீங்களா, அந்த தீபம் வந்து குளிரும் வரை பார்த்தீங்கன்னா பெருமாள்கிட்ட அந்த மூட்டை இருக்கட்டும். அதற்கடுத்து நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்துட்டு, பெருமாளே எனக்கு நல்ல பணவரவு இருக்கணும், என்னோடய தொழில் முன்னேற்றம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ செல்வத்திற்காக பெருமாளை வழிபாடு செய்யும்போது நமக்கு அப்படியே நமக்கு அந்த வரன் கிடைக்கும். வழிபாடு செய்துட்டு இந்த மூட்டையை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. அல்லது தென் மேற்கில் வைக்கணும். தென்மேற்கில் உங்களுக்கு எந்த இடத்துல வந்து பீரோல் இருக்கோ அந்த இடத்துல வச்சுருங்க. இப்போ பீரோல் எனக்கு தென்மேற்கில் இல்லை, பூஜை அறை தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் பூஜை அறையிலே வைக்கலாம். அதற்கு தினமும் தூப தீப ஆராதனை காட்டுவது ரொம்ப நல்லது.
அப்படி காட்டும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா செல்வங்கள் பெருக ஆரம்பிக்கும். துளசி இலை வந்து காய்ந்தாலும் நமக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். அதனால் இந்த பரிகாரம் வந்து ஏழு நாட்கள் இருக்க வேண்டும். ஏழு நாட்கள் கழித்து எட்டாவது நாள் அதை எடுத்து அந்த ஒரு ரூபாய் நாணயம் ஏழு நாணயம் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதை எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. எப்போது நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு போகிறீங்களோ அப்போது இந்த ஒரு ரூபா நாணயத்தை ஏழு நாணயத்தை எடுத்து நீங்கள் உண்டியில் போட்டுருங்க. அதுவரை உங்களிடமே இருக்கட்டும். ஒரு பர்ஸ்லேயோ அல்லது இந்த கிளாத்துலேயோ கூட நீங்கள் அப்படியே முடிச்சு போட்டு வச்சிடலாம். நீங்கள் எப்போ போகிறீங்களோ அப்போ தான் நீங்கள் பெருமாள் கோவிலில் சுவாமிகிட்ட வந்து கொடுத்துடணும், அதாவது உண்டியில் போட்டுறணும். அதுவரை நீங்கள் வச்சிருக்கலாம். இல்லை நான் வீட்டு பக்கத்தில் வேறு கோவில் இருக்குது, நான் அதில் போய் உண்டியில் போட்டுடலாமான்னா வேண்டாமே வேண்டாம். நீங்கள் பெருமாள் கோவிலை மட்டும்தான் இது சேர்க்க வேண்டும். எப்போ போகிறீங்களோ எவ்வளோ நாட்கள் வேணாலும் ஆகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நிறைய பேருக்கு வந்து வீட்டு பக்கத்தில் பெருமாள் கோவில் ஒரு சில பேருக்கு அமைந்திருக்காது. விநாயகர் கோவில் இருக்கும், இல்லை மற்ற கோவில் அதிகமாக இருக்குமே தவிர பெருமாள் வந்து ஒரு சில கோவில் வந்து அமைந்திருக்காது. அப்படி இருப்பவர்கள் நீங்கள் எப்போது போகிறீங்களோ அப்போது நீங்கள் போயிட்டு இந்த நாணயத்தை போட்டுருங்க. அதில் இருக்கிற துளசி இலையை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. பச்சை கற்பூரம் வந்து அது வந்து காத்தாக பேர்ந்திருக்கும், அது வந்து கரைஞ்சிருக்கும். நம்ம மற்ற வெள்ளி பொருள் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, நீங்கள் வந்து மோதிரமோ அல்லது வெள்ளி நாணயமோ வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதை பணம் வைக்கிற இடத்துல அப்படியே வச்சுருங்க. கல்கண்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா எறும்புகளுக்கு நீங்கள் தானமாக போற்றலாம். அடுத்து ரொம்ப முக்கியமானது மஞ்சள் வச்சுருப்பீங்க. அந்த மஞ்சள் பார்த்தீங்கன்னா தூளாக போட்டிருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து குண்டு மஞ்சளோ விரலி மஞ்சள் வச்சுருக்கீங்கன்னா அதையும் எடுத்து பணம் வைக்கிற பாக்ஸில் வச்சுருங்க. உங்களுக்கு பணமும் செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த ஏழு நாட்களுக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிராக்கள் இருக்கும். ஏழு நாட்களுக்குள்ளே ஏழு லட்சம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். அந்த பெருமாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். vaikunda ekathasi என்று அதிகாலை பண்ணுங்க, ரொம்ப நல்லது. அதிகாலை வந்து நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே செய்வது மிக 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 சிறப்பு. முடியாத பட்சத்தில் காலை ஏழு மணிக்கு செய்யுங்க. அதுவும் முடியல அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு மேலே பெருமாளுக்கு தீபம் ஏற்றிட்டு இதை செய்து பாருங்க. ரொம்ப நல்ல பலன் கிடைக்குங்க. கட்டாயமாக செய்யுங்க. வைகுண்ட ஏகாதசியை தவற விட்டுறாதீங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு மிக மிக சிறப்பான பலன் உங்களுக்கு கொடுக்கும். கோடீஸ்வர யோகத்தையும் நமக்கு கொடுக்கும், பண வரவையும் கொடுக்கும், அதிர்ஷ்டத்தையும் பெருமாள் நமக்கு கொடுப்பாரு. சகல செல்வத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசியை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சொர்க்க வாசல் வர சொர்க்க வாசல் வந்து திறப்புக்கு நம்ம போனோம் அப்படின்னா நமக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும், வைகுண்டத்தில் நமக்கு இடம் கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் உண்மைதான். நம்ம போயிட்டு வருவது ரொம்ப நல்லது. போக முடியும் அப்படி இருப்பவர்கள் அனைவருமே கோவிலுக்கு போயிட்டு கலந்துட்டு அதிகாலை வந்து நாலு மணிக்கு சொர்க்கவாசல் திறக்க ஆரம்பிப்பாங்க. போய் கலந்துட்டு நீங்கள் போயிட்டு துளசி வாங்கி கொடுத்துட்டு சுவாமி கும்பிட்டுட்டு வாங்க, ரொம்ப நல்லது. இந்த vaikunda ekathasi என்று வீட்டில் எளிமையான முறையில் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பானது. கட்டாயமாக எல்லோருமே வழிபாடு செய்யுங்க, செல்வங்கள் பெருக ஆரம்பிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.